Hi friends, welcome to Sai green vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வாழைப்பந்தலில் இருக்க வந்து பச்சைம்மா கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம். எங்கள் சித்தி வீட்டு தான் நாங்கள் திருவிழாக்காக வந்திருந்தோம். அதனால் பச்சைம்மா கோயில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். வீட்டில் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா கோவில் போகலான்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி வந்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே செம ஜாலியாக கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து பச்சையம்மன் கோவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி கும்பிட்டீங்களா?
வாங்க நம்ம எல்லோரும் கோவிலுக்கு போகலாம். அங்கே வந்து எதிர்க்க தான் ஃப்ரெண்ட்ஸ் மாரியம்மன் கோவில் இருக்காங்க. அதான் திருவிழா. அதனால் வந்து ரேடியோலாம் பாடிட்டுருக்கு. நாங்கள் எல்லோரும் கிளம்பி ரெடியாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டாடா ஏசியில் தான் நாங்கள் வந்து எல்லோரும் போக போகிறோம். எல்லோரும் வந்தோடனே கிளம்பிடலாம்.
ஏறு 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 ஏறு. உள்ள வருங்க, உள்ள வருங்க. நானே
யாரும் உள்ள போலையா?
ஒருத்தர் உள்ள போலையா?
போ போ போடா போடா.
எங்குதுங்கன்னு தெரியலையே.
ஆயா உள்ள உட்காரச்சுன்னா
அப்படியே புடிச்சு செல்ஃபி எடு. நீங்களாம் யாராவது போய் உள்ள உட்காருங்க.
யாருங்க போடா?
ஏய்,
7 மணி மேல கண் தெரியாது.
சாயந்தரமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்புனோம். ஒரு 6, 6:30 மணி இருக்கும். அப்போ தான் கிளம்புனோம். அதனால தான் வரத்துக்கே வந்து இருட்டி போயிடுச்சு. நாங்கள் எல்லோரும் இப்போ வந்து கோவிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சோறா போடுறாங்க. என்ன ரங்கநாட்டு என்னப்பா பண்றா? குடு, நான் எடுக்கணும் பாரு.
10 ரூபா போட்டுட்டா?
பில்லு கல்புரம் மாதிரி ஏதாவது.
அதான்ப்பா, பூ கற்பூரம்பா. 60 ஆச்சு உங்களுக்கு.
தனியாக அதே மாதிரி ஒரு பாக்கெட்டு கற்பூரம்.
உங்களுக்கு 200 ஆச்சு. ம்,
அப்படியே இந்த கதை.
இந்தாண்ணே.
கார் பார்க்கிங்.
கோயிலுக்குள்ளே என்ட்ரான உடனே வந்து ஃபஸ்ட்டு முனி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்முனியும் செம்முனியும். சரி, ஃபஸ்ட்டு முனீஸ்வரன் கும்பிட்டு அதுக்கப்புறமா கோவில் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு முனீஸ்வரன் சாமி கும்பிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு வந்து இங்கே இருக்கிறது வாழ்முனி, இது இவர் வந்து செம்முனி ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு தான் கோவில் என்ட்ரன்ஸ். உள்ளே போனோம். முனீஸ்வரன் சாமி கும்பிட்டு இவங்க கோவிலை சுற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து பச்சையம்மன் சாமியை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தடா. இந்தடா, அப்படியே.
ஃபுல்லாக எடுத்து எடுத்து வைங்கடா.
சுத்தி சுத்திடு உள்ள.
நடுப்புற அப்படியே போகிறவங்களையும் நம்மளே சேர்த்து எடுத்துக்க வேண்டியதுதான்.
போ, போ.
ஸ்கேன் பண்ணி கொடுத்துடலாமா? சேஞ்ச் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க பாரு, அதனால தான்.
எல்லா இடத்தையும் போகுது எல்லாம்.
அடி இப்படி ஒரு திருப்பி திருப்பி இதா குடோனு அந்த
உள்ள முனீஸ்வரன் இருக்காங்கடா.
நான் சுற்றுவேன், கன்ஃபார்ம் சுற்றுவேன்.
எல்லாம் முட்டினுக்கிறாங்கடா உள்ள.
போ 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 தம்பி, போ தம்பி, போப்பா. ஆ
கோவிலுக்குள்ளே என்ட்ரான உடனே மேலே செவுரில் வந்து பச்சையம்மன் வந்து எப்படி உருவானாங்கன்னு சொல்லிட்டு பெயிண்டிங் பண்ணி எழுதி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ அங்கே எடுக்கிறேன் பாரு, எடுக்கிறேன் பாரு.
என்ன ஒன்றுனா, கோவிலுக்குள்ளே இருக்க சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. அங்கே வந்து ஃபோன்லாம் not allowed அப்படி சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் எடுக்கலை. நாங்கள் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து கோவில் சுற்றிட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தான் கடைசியாக போனோம். கோவில் வந்து நட சாத்துற நேரம் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா ரெண்டு தடவை எப்படி இப்படி வந்து வந்து சுற்றி போகலாம் அம்மா.
நாங்கள் கடைசியாக போனோடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட்டு அங்கேருந்து பார்த்துன்னு வந்துடலாம் போங்க.
ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதில் ஏற்றுட்டேன்.
இந்த கோவில் கொஞ்சம் பழமையான கோவில்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி முனேஸ்வரன் சாமி வந்து இங்கே நிறைய இருக்குது. நான் பார்க்குற கோவிலில் வந்து பச்சையம்மன் கோவிலில் 2 அப்படி இல்லைன்னா 7 தான் இருக்கும். இங்கே வந்து நிறைய இருக்குது. ரொம்ப வித்தியாச வித்தியாசமாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கெல்லாம் எடுத்துட்டுமா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் சாமியும் அவ்வளோ அழகாக இருந்தது.
அப்படி இல்லைங்க.
என்ன ஒரு வருத்தம்னா ஃபோட்டோ தான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இந்த இப்படி சரி
சூப்பராக அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் சாமி.
அக்கா, நீ சாமி கும்பிடுக்கா, எடுக்கிறேன்.
செய்யார் பக்கத்தில் முனுக்கப்பட்டு அப்படின்ற ஊரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில் இருக்குது. ஸ்ரீ பச்சையம்மன் மன்னார்சாமி ஆலயம்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சொல்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா வாழைப்பந்தல் பச்சையம்மன் கோவில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவில் இருக்கிற ஊர் வந்து முனுங்கப்பட்டு அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பச்சையம்மன் வந்து இங்கே தான் வந்து தவம் பண்ண வருவாங்க. இங்கே தான் பச்சையம்மனும் உருவானாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்காளம்மன் சாமிக்கு வந்து மலையனூர் கோவில் வந்து ஃபேமஸ் மாதிரி பச்சையம்மன் கோவில், பச்சையம்மன் சாமிக்கு வந்து முனுகப்பட்டில் இருக்க இந்த கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமஸ்.
நல்லா பார்த்துட்டு வாங்க.
இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் மன்னாரீஸ்வரர், மன்னார் சாமி.
என்னை சிறையில் போட்டாலும் நான் மீண்டும் மீண்டும் வெளியே வருவேன்.
தரேன்டா, இருடா. இந்த வரைஞ்சி.
கண்டுபிடிக்க சொன்னாரு.
தாக்குது தாக்குது.
கை கொடுப்பா.
அவங்களுக்கு தனி பெரிய கோயிலாக அதை ஒன்றா வச்சுக்கிறாங்க.
இது சும்மா ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி வரலடி.
தண்ணி வரலையாண்டி.
சுத்தி சுத்தி கேட்டு போட்டுக்கிறாங்க.
நான் உள்ள போய் நெஞ்சு வந்துட்டா ஆடுவா.
ஏய் குடா, அவன் போய் எத்தனை வரா குட்டி.
அவன் ஏன்டா இப்படி போறா முடியலானே தெரியலடா. மதம் இதாங்க பச்சைமா கோயிலோட, இதாங்க பச்சைமா கோயிலை சுற்றி காட்டுறேங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்தாச்சு.
என்ன இப்போ நம்ம வெளியே போற இடமா இது?
இதோ.
நண்பர்களே, எல்லாரும் ஒண்ணா போகலாம்.
எங்க போலாம்?
இப்போ நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்க போறோம்.
சரி, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க. சைக்கிள் இது தேங்காய்லாம் ஆடி மாசம் வைக்கலாம்.
பாக்குறாரு பாக்குறாரு.
நாய் பின்னாடி தோத்தீங்க. Hi friends.
Sai green vlogs.
ஏம்பா முனிவர்களே வணக்கம்.
உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லோரும் சரி வந்து கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். இந்த குட்டி பசங்கள்லாம் சேர்ந்து பயங்கரமாக ஆட்டம், ஒரே கத்திக்கின்னு இந்த மரத்தை சுற்றின்னு விளையாடின்னு இருந்தாங்க. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நைட் டைமில் போனோமா இன்னும் ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு தேங்காய்லாம் வச்சுட்டு வந்தோம்ல, அதை தான் வந்து நாங்கள் உட்காஞ்சி உடச்சி சாப்பிட்டுட்ருக்கோம் எல்லோரும்.
கவுரு, கற்பூரம், தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு, பூ, பொரி, அப்புறம்
கோவிலில் வந்து மாலை கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாலையை தான் வந்து வண்டி கட்டி வண்டிக்கு சுற்றி போட்டு நாங்கள் இப்போ எல்லோரும் வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
Mummy, please move. I am a video man.
போய் கீழே
உங்க மாமா தெரியுற மாதிரி.
அதுக்காக.
வாண்ணா.
கோவிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு மெமரிஸ்க்காக நாங்கள் எல்லோரும் நின்று என்ட்ரன்ஸ் ஆண்டை வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கோவிலேருந்து கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலில் சாமி கும்பிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது வந்து எல்லோரும் வந்து பானிபூரி கடையில் வந்து பானிபூரி சாப்பிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பானிபூரி சாப்பிட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீயா அவங்க கையில் கூப்பிட்டு வர சொல்லு. ஜெகனை கூப்பிடு, ஜெகனை கூப்பிடுமா. இங்கேயா? என்ன அவங்க ரெண்டு பேரும் வாங்கி உட்காந்து.
அவங்களாம் பெரிய மனுஷனை கடிச்சாதான் சாப்பிடுவாங்க. வீரப்படுறாங்க.
அது மைட்டி இதுவா என் சீட்.
இன்னும் இல்லை, அவங்கள இங்கேயே விட்டு போயிடலாம். கால் குத்துது.
தண்ணியா? வாங்க, அதோ வாட்டர்
என்ன தலை கால் குத்துதுடா.
டீ சாப்பிட்றீங்களா?
ஏன்டா தண்ணி குடிச்சிட்டு டீன்னு சொல்கிறேன்?
எங்கள் ஊரில் தண்ணிக்கு பதில் டீ.
பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க. வாழைப்பந்தல்லேருந்து எங்கள் ஊர் போகிற வழியில் வந்து திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயும் திரௌபதி அம்மன் திருவிழாலாம் லைட் செட்டிங்லாம் செம்மையாக இருந்தது. சரி அதான் எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருந்தோம். எல்லாம் வந்து கூத்துக்காக ரெடியாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு லைட் செட்டிங்லாம் பார்க்கவே செம்மையாக.
சாமி சாமி ஜோடிக்கிறாங்கப்பா. அப்படியே ஒரு ஸ்கோப் போடு. சாமி ஜோடிக்கிறாங்க. ஆ. பாத்து தின்னம்மா. ஏழு நாளா இங்க. உட்கார வச்சு சேர்ல உட்கார வச்சு தான் போடுறாங்க.
ஆ, சாப்பிட்டுங்கிறாங்க பாரு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோவிலெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் சாப்பிட்டு படுத்த பேனர் எடுத்து விரிச்சாச்சு.
ஏய், இப்போ நேத்து ஏய், உங்க அம்மாட்ட ஏன் பேசுற?
பேனர் போட்டு நாங்கள் வந்து படுத்துட்டோம் எல்லோரும்.
தமிழ் நவுறா. மூஞ்சில உட்காந்துக்கிறேன். நீ கூட கைட்டிடுமா செல்வஸ்ரீமா பிரியாஸ்ரீமா.
வச்சிதா வச்சிதா ஏந்திரு.
ஃபேன் எட்டு வாங்க, மேலே இருக்கலாம் எல்லாருக்கும் வரும்.
ஓ.
வேணா எப்படி ஃபேனா?
கபாலி எங்க நைட்டி போட்டு சுடிதார போட்டு இருந்துச்சு. அது எதுக்கு வேஸ்டா தூக்கி?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நைட் டைம்ல செல்லு பார்க்காத தூங்குங்க.
ஆமா ஆமா. எங்களா
பேசாத வள வளனே ஆயிடுவோம் கொல கொலனே.
ஜெகனால சண்டையை பார்க்காம இருக்க முடியாது போலயே.
ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக வந்து கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்து சாப்பிட்டு எல்லோரும் படுத்தாச்சு. இதோட தூங்க வேண்டியதான். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sai green vlogs subscribe பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.